பேர் பாபுன்னு.
இந்த மாதிரி
நான் பிறந்து வந்ததெல்லாம் குறுக்குப்பேட்டை ஜேஜே நகர் ரெண்டாவது தெருவுன்னு. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு குழந்தை. பிறவிலேயே கையில் கட்டியோட பிறந்ததுன்னு. அதனால என் பிள்ளைங்களுக்காக நான் காந்தி வேஷம் போட்டு பழகிறேன். இந்த வேஷம் போடுறதுக்கு ஒரு ஹவர் ஆகணும், கலக்கிறதுக்கும் ரெண்டு ஹவர் ஆகணும்.
ம்.
அது பெயிண்டிங் பவுட்ருன்னு அதில் வந்து டின்னர் போட்டு கலக்குனா எரியும் உடம்புலாம், ஒட்டிக்கும் ஒன்று எரியும் உடம்புலாம், ஆறாதுன்னு அவ்வளோ சீக்கிரமாக குளிக்கிற வரல ஆறாது. நான் டெய்லி காலைல போட்டுருவேண்ணே. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்பேண்ணே.
இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பீங்களா?
ஆமாண்ணே. காலைல ஆறு மணிக்கு போடுவேண்ணே, நைட்டு ஒம்பது மணி வரல இருப்பேண்ணே. சாப்பிட முடியாது. பசி எடுக்கணே, யாருன்னா கூல்ட்ரிங்க் கீல்ட்ரிங்க் தண்ணி கிண்ணி கொடுப்பாங்க, அதில் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். ஆதார் கார்டு இல்லாமல் தான் என் பிள்ளைக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு சிண்டுக்கு கையில்லாத ஒன்று.
என்ன சொன்னாங்க?
ஆஃபீஸில் கேட்டால் முப்பதாயிரம் ரூபாய் கே கேட்டாங்க. அதே ஆதார் கார்டு ஃபேமிலி மொத்தம் எடுக்கிறதுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு மாதம் ஒன்றரை ஒரு மாதம் நாற்பது நாள் பொறுத்து தான் வரும்னு சொன்னாங்க. வேலைன்னா ஏதோ பிள்ளைங்களுக்காக என்ன எதுவுமே பண்ண முடியலண்ணே. எனக்கு எதுவுமே ஆசையும் இல்லை சார். என் ஒய்ஃபு என் குழந்தைங்க என் கூட சாவுற வரலும் நல்லா இருந்தால் அதுவே போதும்.
சின்ன சின்ன ஆசைகள் தான், பட் ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு இப்போ. தரணியெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆரோ ரூட்ஸ் நேயர்களுக்கும் விஜய் சங்கரின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் தான் இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். அந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து காந்தி மகான் மாதிரியே ஒரு வேஷம் போட்டுட்டு ஸ்டாச்சு மாதிரி இந்த மெரினா பீச்சில் தான் நின்றுட்டு இருந்திருக்கிறாரு. சரி, அவர் யாரு என்ன அப்படின்னு சொல்லி மெரினா பீச் சைடில் வந்து விசாரிக்கும் போது அவங்க வந்து இங்கே தான் தங்கியிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆஹ் சரி, எங்கே அவர் வீடு அப்படின்னு கேட்கும்போது இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிற இந்த இடம் தான் அவர் வந்து இருக்கிற வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்த பார்த்தாலே தெரியும் இது ஒரு வீடு கிடையாது, ஒரு மரத்துக்கடியில் தான் அவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். ஸோ அப்படியே இங்கே வாங்க. இந்த இடத்துல வந்து அவங்க ஆஹ் சாமி கும்பிட்றதுக்கு படங்கள் வச்சு வழிபடுறாங்க. அவங்களுடைய குழந்தைய தூங்க வைக்கிறதுக்கு தொட்டில வந்து இங்கே இதே மரத்துல தான் கட்டியிருக்காங்க. சரி, ஓகே, இங்கே வந்து குழந்தைய தூங்க வைக்கிறது சாமி கும்பிட்றது எல்லாமே ஓகே. ஆனால் மழை வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? வெயில் காலத்தில் அது எல்லாமே ஓகேவா இருக்கலாம், ஆனால் மழை வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அப்படியே வந்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ஒரு ஷெட்டில் தான் வந்து அவங்க மழை காலம் வந்தது அப்படின்னா இருப்பாங்களாமா. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதை நம்ம இது பார்க்கும்போதே எனக்கு தெரியுது. இது எல்லாத்தையுமே அவர் சொன்னால் இன்னும் நமக்கு வந்து நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அவர் அவர் யாரு, அவர் ஃபேமிலி என்ன, அவர் ஏன் இந்த வேலைக்கு போனாரு அப்படின்ற எல்லா விஷயங்களுக்கான பதிலை வந்து நம்ம அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணா வணக்கம்ண்ணா.
ம்
நான் வந்து இங்கே மெரினாக்கு வரும்போது உங்களை நிறைய டைம் பார்த்துருக்கேன். நீங்கள் கா mahatma gandhi மாதிரி வேஷம் போட்டு நின்றுட்டு இருந்திருக்கீங்க சில மாதிரி நிறைய டைம். ஸோ உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கண்ணா, எதுக்காக இந்த மாதிரி?
என் பேர் பாபுண்ணே. நான் பிறந்து வந்ததெல்லாம் குறுக்குப்பேட்டை ஜேஜே நகர் ரெண்டாவது தெருவுண்ணே. எனக்கு க ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க.
ம்
அதனால என் பிள்ளைங்களுக்காக நான் காந்தி வேஷம் போட்டு பழகிறேன்.
ம் பசங்களுக்காக மட்டும்தான் காந்தி வேஷம் அப்படின்றது.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னால் வந்து ரயில்வே டெட் பாடி கேரியர்ஸாக இருந்தேன் குண்டூரில்.
ஆ
இந்த கரோனா வந்து விட்டுட்டேன் நான்.
ம் இப்போ நீங்கள் அந்த டைமில் அங்கே இருக்கும்போது பசங்க எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்களா?
ம் ஆமாம் சார்.
ம் ம்
இந்த குழந்தை வந்து அங்கே தான் குண்டூரில் தான், ஆந்திராவில் தான் பிறந்தது சார்.
ம் ம் இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்க மொத்தம்?
மொத்தம் மூணு பசங்க சார்.
ம்.
ஒரு பசங்க ஒரு பொண்ணு இறந்துச்சு, உடம்பு சரியில்லாத.
ம் ம்
இது இப்போ பிறந்தது மூணாவது குழந்தை,
இப்போ பா இப்போ பிறந்திருக்கிறது குழந்தை, பெண் குழந்தைங்களா?
பெண் குழந்தை.
ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு குழந்தை.
ஓ,
பிறவிலேயே கையில் கட்டியோட பிறந்ததுண்ணே.
கையில் கட்டியோட பிறந்தாங்களா?
ஆமாண்ணே.
ஆ, என்ன பிரச்சனை அதுக்கு?
டாக்டரு என்ன எதுவுமே சொல்லலை, போன்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்னு எடுத்தாங்க.
ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாங்களா?
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு அந்த பண தேவைகள் எல்லாமே சரியாக இருந்ததுங்களா?
நான் ரயில்வே டெட் பாடி தூக்கின்னு இருந்தேன் இல்லைண்ணே, அந்த காசெல்லாம் கரோனா டெட் பாடியெல்லாம் தூக்குனேண்ணே.
ஆமாம். ம். இப்போ அந்த டைமில் நீங்கள் கொரோனா டைம்லலாம் நீங்கள் வந்து நிறைய டெட் பாடிஸ் தூக்கி தூக்கியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா? ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த
ஒன்றும் இல்லை சார், எல்லாம் பந்தோபஸ்தாக தான் செய்வோம். அவ்வளோ கோட்டெல்லாம் மாட்டின்னு.
தம்பிக்கு கட்டி வந்தது எதனாலண்ணா?
அது பிறவிலேயே வயிற்றுலேயே வந்துக்குதுண்ணே.
ஆ ஆ
பிறந்த ஆறு மாதத்துல ஆப்ரேஷன் ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் வந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆனது கொரோனாக்கு அப்புறங்களா?
ஆமாங்க சார்.
அங்கேருந்து இப்போ இங்கே வந்து எப்படிண்ணா நீங்கள் வந்து சர்வை பண்ணீங்க?
நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தானே.
ஆ ஆ ஆ ம்
எனக்கு எல்லாருமே தெரியுண்ணே. இங்கே கடைக்காரங்க எல்லாரும் தெரியுண்ணே.
ம் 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 ம்
நல்லா பார்த்துப்பாங்க. என் பிள்ளைங்கள விட நல்லா பார்த்துப்பாங்கண்ணே.
ம் இப்போ இந்த காந்தி வேஷம் போடுறது குடும்பத்துக்காகன்னு தான் சொல்கிறீங்க.
ஆமாண்ணே.
நீங்கள் என்னெல்லாம் கஷ்டங்கள் அனுபவிச்சீங்க குடும்பத்துக்காக? குடும்பத்தில் நீங்கள் என்ன கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க இப்போ?
நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறேண்ணே. எல்லா வேலையும் செஞ்சுக்கிறேண்ணே.
ம். என்னென்ன வேலை?
ஆல் டிசைன் பண்ணுவேன், இது சிமெண்ட்டு டிசைன் ரெடி பண்ணுவாங்கல்லண்ணே, அந்த வேலை செய்வேன்.
ம் ம்
வேறு கொளுத்து வேலை கிழுத்து வேலை எல்லா வேலையும் செஞ்சு நின்றுண்ணே.
ம் ம் இப்போது தம்பிக்கு வந்து இப்போ செலவு, மருத்துவ செலவு அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
கேட்டுக்கிறேண்ணே. கொஞ்சம் வந்தால் பிளாஸ்டிக் கையை போடுறேன்னு சொல்லிக்கிறாங்கண்ணே.
ஆஹா.
ஆமாண்ணே.
ம்
ஜெய்ப்பூரெல்லாம் போய் கேட்டு வந்தேண்ணே.
ம் இப்போ இந்த வயசில் தம்பிக்கு வந்து இந்த ஆப்ரேஷன் வேறு எதுவும் பண்ண முடியாதுன்னு இருக்காங்களா?
இப்போ எதுவுமே பண்ண முடியாதுண்ணே, அவள் தானே பிளாஸ்டிக் கை தான் போடுறேன்னுக்கிறாங்கண்ணே.
ம் ம்
கொஞ்சம் வளரணும் குழந்தை, பத்து வயசு அந்த மாதிரி வளர்ந்தா கை போடுறேன்னுக்கிறாங்கண்ணே.
ம் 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 இப்போ நீங்கள் நிறைய கஷ்டமான சூழல்ல இருந்தேன்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்போ வந்து ரொம்ப அதிகமான கஷ்டத்தை அனுபவிச்ச காலம்னா எது?
நான் வந்து கூலி வேலை அது அது செய்யும்போது
ம். என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தது?
குழந்தைய என் பொண்ணு இறந்து போகும்போது கையில் காசு இல்லாத ஒரு ரூபாய் இல்லாத வேலைக்கு போயிருந்தேன்.
ம்
ஒரு ஒரு ஒன்றரை மாதம் கடன் வாங்கி வேலைக்கு போயிருந்தேன்.
ம் ம்
அந்த கடத்தை தீர்த்துட்டு வந்தேன்.
அங்கே கடனை தீர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்தீங்க.
ஆமாம் ஐயா.
ஓகே. கால் உங்களுக்கு காலில் என்ன ஆச்சுங்க? காலில் வந்து கட்டு போட்டிருக்கிறீங்க. அது
அது ஒரு கட்டி மாரி வந்ததுண்ணே. ஒரு கட்டி மாரி வந்து அது செப்டிக் ஆகி உள்ளு உள்ளே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம் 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 சரி, இப்போ இங்கே வந்துட்டு நீங்கள் இங்கே பீச்சில் தான் தங்கியிருக்கீங்களா? உங்களுக்கு வீடு அந்த மாதிரி எதுவும் இல்லைங்களா?
ஆமாண்ணே, இங்கே தான். எதுவும் இல்லைண்ணே,
அப்போது சாப்பாட்டுக்கு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டுலாம் என்ன பண்ணுவீங்க?
எதுவுமே இல்லைண்ணே.
ம்
இந்த ஆதார் கார்டு இல்லாமல் தான் என் பிள்ளைக்கு ஆதார் கார்டு இல்லாமல் இருக்குதுண்ணே ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு. சிண்டுக்கு கையில்லாத ஒன்று.
சிண்டு இப்போ சிண்டுக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ஆதார் கார்டு இல்லாதனால சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆதார் கார்டு இல்லை.
ம். கேட்டிங்களா நீங்கள் போய் ஆஃபீஸ்ல எல்லாம் கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க?
ஆஃபீஸில் கேட்டால் முப்பதாயிரம் ரூபாய் கே கேட்டாங்க.
எதுக்கு முப்பதனாயிரம் கேட்குறாங்க?
அது ஆதார் கார்டு ஃபேமிலி மொத்தம் எடுக்கிறதுக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு மாதம் ஒன்றரை ஒரு மாதம் நாற்பது நாள் பொறுத்து தான் வரும்னு சொன்னாங்க.
ஆஹா. ம் ம் ம். ஆனால் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் பிறந்ததெல்லாம் இங்கே தான் சொன்னீங்க.
குறுக்குப்பேட்டை ஜே ஜே நகர்.
ஆ.
அங்கே இருந்து வீடெல்லாம் விற்றுட்டார் எங்கள் அப்பா. சின்ன சின்ன பசங்களாக இருக்கும்போது.
ம்
அப்பா இறந்துட்டா போல் ஊரில் ஊரில் அம்மா ஊரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க.
ம்
நான் மட்டும்தான் இங்கே இருக்கேன்னு.
ம். இப்போ இவங்களை நீங்கள் அங்கே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு ஆதார் கார்டு இருந்திருக்கும்ல உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு?
ஆமாம், அவங்களுக்கு இருக்குண்ணே, அவங்கக்கிட்ட நான் போக மாட்டேனே.
ம்.
ஆமாம்,
ஓ, இப்போ தம்பிக்கும் குழந்தைக்கும் ஆதார் கார்டு எடுக்கிறதுக்கு நான் முப்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்களா?
ஆமாண்ணே.
ஆனால் அரசாங்கத்தில் அது வந்துட்டு கம்மி தானே ப்ரைஸு, அது ஏன் முப்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்க?
தெரிலண்ணே, அவங்க வீடு வாசல் இல்லாதனால, அட்ரஸ் இல்லாதனால.
ம். அட்ரஸ் இல்லாததுனால இப்போ ஆதார் கார்டு தரமாட்டேன். இப்போ உங்கள் அட்ரஸ் இருந்தது அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக குழந்தைய படிக்க வைக்க.
ஆமாம் சார்.
ம். இப்போ சிண்டுக்கு என்ன வயசு ஆகுதுங்க?
நாலு வயசு ஆகுது.
இப்போ ஸ்கூல் சேர்க்குற வயசு இது.
ஆமாம், அஞ்சு வயசில் தான் சேப்ப சேர்க்குறேன்னாங்க.
ம் ம் ம்.
அதுக்குள்ளே அவனுக்கு ஆதார் கார்டு ரெடி பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ தூரம் வந்து ம உங்கள் குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஆயிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
எனக்கு எந்தமே ஆசையும் இல்லை சார்.
ஏன், என்ன என்ன காரணம்?
என் ஒய்ஃபு என் குழந்தைங்கோ என் கூட சாவுற வரலும் நல்லா இருந்தால் அதுவே போதும்.
ம். அவங்கள வந்து இப்போது அவங்களுக்காக தான் நீங்கள் உழைக்கிறீங்க, அவங்களுக்காக தான் நீங்கள் இருக்கீங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எதுனா வேஷம் போட்டு சம்பாதிக்கிற காசுல நகை வாங்கி போடணுன்னு ஆசை இருக்குண்ணே.
ம்
என் குழந்தைக்கு ஒரு அண்ணா கயிறு வாங்கி போடணுன்னு ஆசை இருக்குது.
ம் ம்.
அதுதானே.
சின்ன சின்ன ஆசைகள் தான். பட் ஆனால் அது உங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது.
ம்.
இப்போது நடக்கும், நான் கண்டிப்பாக நடக்கும். மனம் தளர விடாதீங்க. சரி, நம்ம வேஷம் போட்டு காட்டுறீங்களா எங்களுக்கு? நம்ம வந்துட்டு நீங்கள் அவ்வளோதான் நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் வேஷம் போட்டு காட்டுங்க.
ஓகே.
அப்படியே காந்தி மாதிரியே இருக்கீங்க. இந்த வேஷம் போடுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன பொருள்லாம் யூஸ் பண்ணுறீங்க இதுக்கு?
இந்த வேஷம் போடுறதுக்கு ஒரு ஹவர் ஆகணும், கலைக்கிறதுக்கும் ரெண்டு ஹவர் ஆகணும்.
ம் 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 ம்.
இதில் என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்? பவுட்ரு மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க, அது என்ன பவுட்ரு?
அது பெயிண்டிங் பவுட்ருன்னு அது.
ஆ
அதில் வந்து டின்னர் போட்டு கலக்குனா எரியும் உடம்புலாம்.
ஆ ஆ ஆ
அதனால நான் தேங்காய் எண்ணெய் போடுவேன்.
ம். இப்போ தேங்காய் எண்ணெய் போட்டு போட்டதுனால உங்களுக்கு உடம்புலாம் எரியாதுங்களா?
எரியாது, ஆறாதுண்ணே அவ்வளோ சீக்கிரமாக குளிக்கிற வரல ஆறாது.
ஆறாது.
ஆமாம்.
இப்போ அது தின்னர் போட்டால் அப்படியே ஃபுல்லாக ஒட்டிக்குங்களா?
ஆமாம், ஒட்டிக்கும்.
ம் ம்
ஒட்டிக்கும் ஒன்று எரியும் உடம்புலாம் போகாது குளிக்கும் போது.
ம் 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 ம்
தேங்காய் எண்ணெய் போட்டதுனால போகும். ஒரு ரெண்டு ஹவர் குளிக்கணும்.
ம் ரெண்டு ஹவர் குளிக்கணும்.
ஆமாம்.
அது அது வரைக்கும் போகாது.
ஆமாம்.
இப்போது இந்த பவுடர் யூஸ் பண்ணுறீங்க, டின்னர் போட்டால் உடம்பெல்லாம் எரியுன்றீங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு இதை போட்டுட்டு நீங்கள் இவ்வளோ நிற்கும் போது உங்களுக்கு ஸ்கின்ல எதுவும் அலர்ஜிலாம் வராதுங்களா?
ம். அலர்ஜிலாம் எதுவுமே வரல சார், பிடிச்சி வர்றோம் சார்.
ஃபிக்ஸ் வருங்களா?
ஆமாம்.
அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க அந்த டைமில்? இப்போ இந்த மேக்கப் போட்டுட்டு இருக்கும்போதெல்லாம் வந்திருக்குங்களா உங்களுக்கு?
ஆமாம், உந்து நாலஞ்சு.
இங்கேயேவா?
ஆமாம், இங்கே இல்லை, தண்ணி வரணும்.
இல்லை, இப்போ ஃபிக்ஸ் வந்ததுன்னா எப்படி உங்களுக்கு இங்கே இருக்கும்போது
கடைக்காரங்கெல்லாம் பார்த்துப்பாங்கண்ணே.
வேற என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் நீங்கள் இங்கே நிற்கும்போது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, என் பொண்ணு இறந்துச்சு, அதான் சார் கஷ்டம்.
பொண்ணு இறந்தது.
ஆமாம், உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, ஒன்றரை வயசு குழந்தை.
ம் ம்
அதுதான் கஷ்டம், வேறு கஷ்டம் ஒன்றும் இல்லை.
ம் ம் இப்போ நீங்கள் வந்து இங்கே நிற்கிறதே உங்கள் குடும்பத்துக்காக தான்.
ஆமாம்.
ம். சரி, இப்போ நீங்கள் வந்து இங்கே நிற்கும்போது நிறைய பேர் வந்து உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து உங்களை கிண்டல் செய்வாங்க இல்லையா?
ம். ஆமாம் சார்.
என்ன மாதிரிலாம் கிண்டல் செய்வாங்க?
என்ன பண்ணாலும் கம்முன்னு தான் சார் இருப்பேன்.
ம்
எதுவுமே திட்டுவாங்க, கலாய்ப்பாங்க.
ம் என்னென்னலாம் திட்டுவாங்க?
ம். ஏதோ சின்ன பசங்க தானே சார்.
ம் ம்
ம். அவங்க விளாட்ற பிள்ளைங்க.
ம் நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்களா இதுக்கு, இந்த மாதிரி நிற்கிறதுக்கு? யாராவது வந்து இந்த மாதிரி நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி?
ஆமாம், நிறைய பேர் சொல்லுவாங்கண்ணே, காந்தி மாதிரியே இருக்கிறாரு.
ம்
இன்னும் போலீஸ்காரங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துன்னு போய்க்கிறாங்க.
ம் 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 சரி, இப்போ நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, இப்போ போலீஸ்காரங்களாம் உங்க கூட வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்கன்றீங்க.
ஆமாண்ணே. ம்.
அந்த அவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு ஈவெண்ட்னா உங்களை கூப்பிடுவாங்களா அவங்களோட இதுக்கு? அந்த இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்பீங்க ஒரு நாளைக்கு?
இல்லை இல்லை இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்பேண்ணே.
இருபத்தி நாலு மணி நேரம் நிற்பீங்களா?
ஆமாண்ணே. இன்றைக்கி தான் லேட்டாக போட்டேண்ணே. டெய்லி காலைல போட்டுருவேண்ணே.
ம் ம் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணி வரைக்கும்?
காலைல ஆறு மணிக்கு போடுவேண்ணே, நைட்டு ஒம்பது மணி வரல இருப்பேண்ணே.
ம்
எல்லாமே ஒரே டைமில் தான் போடுவேன்.
ஆ
இன்றைக்கி லேட்டாக போட்டேன் சார். கலர் இல்லை, காலி ஆயிடுச்சு.
ம் ம் சரி, இப்போ மேக்கப் போடுறீங்க நீங்கள், மேக்கப் போட்டுட்டு சாப்பிட முடியுமா உங்களால்?
வாங்கின்னு வரத்துக்கு போனேன் சார்.
ஏன்னா பேசுறதுக்கே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
சாப்பிட முடியாதுண்ணே, சாப்பிட முடியாது.
அப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரம் சாப்பிடாம தான் இருப்பீங்களா?
ஆமாண்ணே.
ம். அந்த டைம்ல எப்படி வெயிலில் நிற்கிறீங்க? இவ்வளோ வெயிலில் உங்களுக்கு பசி எடுக்காதா?
பசி எடுக்கண்ணே, யாருன்னா கூல்ட்ரிங்க் கீல்ட்ரிங்க் தண்ணி கிண்ணி கொடுப்பாங்க, அதில் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி
ம் ம் சாப்பாடு உங்களால் அந்த அந்த நேரத்தில் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதுண்ணே.
ம் ம் இப்போ நீங்கள் வந்து இந்த வேஷம் போடுறீங்க, பசங்க இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த வேஷம் போட்டிருக்கிற இந்த பெயிண்ட்னாலேயோ இல்லை வேறு எதுனாலேயோ இன்ஃபெக்ஷன்லாம் வராதா?
ம்.
அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா?
இல்லை இல்லைண்ணே.
ம்.
இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ நாள் கிடைக்கும் இங்கே இந்த மாதிரி நிற்கிறதுனால?
நார்மல் டைமில் ஒரு ரெண்டாயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி கிடைக்கணும்.
ம் ம்
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு மூணாயிரரூபா நாலாயிரரூபா கிடைக்கணும்.
ம் உங்களுக்கு குழந்தை இருந்தாங்க, நம்ம முன்னாடி பார்த்தப்போ ஒரு ஒரு மாத குழந்தைன்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம் சார்.
அவங்களுடைய செலவெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? ஏன்னா இவ்வளோ கம்மியாக வருது அப்படின்றப்போ.
அதுலேயே ஏற்றி வச்சுப்பேன் சார்.
ம்
அதுலேயே ஏற்றி வச்சுப்பேன் கொஞ்சம்.
ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலை செஞ்சேன்னு சொன்னீங்க இல்லைங்களா, ரயில்வேல வந்து டெட் பாடி தூக்குற மாதிரி இருந்தேன் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஏன் அந்த வேலையை விட்டீங்க?
அந்த வேலை கரோனா வந்ததுனால எங்கள் அம்மா பயந்துட்டாங்கண்ணே, க கரோனா டெட் பாடியெல்லாம் வரும்.
ம் ம்
அதனால் நான் கரோனா டெட் பாடியெல்லாம் தூக்குனேண்ணே என் குழந்தைங்களுக்காக. குழந்தை சிண்டுக்கு சிண்டு கை போந்து அங்கே லாக்டவுனில் தானே ஆப்ரேஷன் பண்ணுது.
ம் ம் அந்த டைமில் ஓ, அப்போ தான் வந்து அவருக்கு கை இதாச்சுங்களா?
ஆமாண்ணே
ஆ. இப்போது அந்த வேலையை விட்டுட்டு வரதுக்கு கொரோனா தான் காரணமாக இருந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே.
அதுக்கப்புறமா நீங்கள் வேற வேலையை தேடாமல் ஏன் வந்து இந்த இந்த மாதிரி ஒரு வேலை பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சீங்க?
இந்த மாரி வேலைன்னா ஏதோ பிள்ளைங்களுக்காக என்ன எதுவுமே பண்ண முடியலண்ணே.
ம்
சி கையில் அந்த குழந்தைய வச்சு நான் எங்கேயுமே வேலைக்கு கீலைக்கு எங்கேயுமே போக முடியல.
ம்
அதனால தானே என் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், அவனுக்கு ஆதார் கார்டு ரெடி பண்ணணுன்றது என்னோட ஆசைண்ணே.
ம் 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 சரி, அப்போ நிறைய வேஷங்கள் இருக்குது.
ஆமாண்ணே.
போராட்ட தியாகிகளில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, நேரு இருக்கிறாரு, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் நீங்கள் காந்தியை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன?
காந்தி தாத்தான்னா காந்தி தாத்தா நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு.
ம்
அதுக்கு அவருக்கு எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. அதனால.
ம் ஸோ அதனால தான் இது நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
மொத மொதல் நீங்கள் இந்த வேஷம் போடும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அது?
மொத மொத போடும்போது வந்து இங்கே தான் சார் போட்டேன்.
ம்
மொத மொத போடும்போது கூட இங்கே தான் போட்டேன். ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாடி.
ம் ம் அது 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 எப்படி இருந்தது?
ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் போடும்போது, இந்த வேஷம் போடும்போது நீங்கள் இங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க?
ம்
உங்களுக்கு அது எப்படி இருந்தது?
எதுவும் சொல்ல எதுவும் சொல்ல மாட்டாங்க சார். எல்லாம் கடைக்காரங்க எல்லாம் தெரிஞ்சவங்க தான்.
ம்
நான் என் பிள்ளைங்களுக்காக கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரியும்.
ம்
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சார்.
ம் இப்போது நீங்கள் வேஷம் போடும்போது கூட உங்கள் ஒய்ஃப் வந்து கண்ணாடி போட்டுவிட்டாங்க, பெயிண்ட்லாம் வந்து இந்த இடத்துல கரெக்டாக தடவுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்கள் மொத மொத போடும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
ம் முத முத போடும்போது போடாத, உடம்புக்கு எதுனா ஆகிட போகுது, உனக்கு எதுனா ஆகிட போகுது அப்படின்னு சொன்னாங்க சார்.
ம் ம்
உனக்கு எதுனா ஆனால் எனக்கு என் பிள்ளைங்களுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன் சார்.
ம் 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 அவங்க இப்போது நீங்கள் போடும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இப்போ அவங்க வேறு எதுவும் வேலைக்கு போகிறதில்ல, பசங்களை மட்டும்.
ம் அவங்க போனால் குழந்தைங்கள யாருன்னு பார்ப்பாங்க.
ஆ, அதுதான். ம்
சின்ன குழந்தை, பச்சை குழந்தை வேறு, பால் கொடுக்குற குழந்தை இருக்குது.
ம் ம் இப்போ நீங்கள் தங்கியிருக்கிறது கம்ப்ளீட்டாக இந்த பீச்சில் மட்டும்தான், வேறு எங்கேயுமே நீங்கள் போகிறது இல்லையா?
ம். ஆமாண்ணே, எங்கேயுமே போகிறது இல்லைண்ணே, படுக்கிறது விட இங்கே தான்.
ம் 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 வீடு இருக்குங்களா இங்கே? இல்லை வீடு மாதிரி ஷெட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்கீங்களா?
இல்லைண்ணே இல்லைண்ணே
எதுவுமே இல்லைங்களா? எதுவுமே இல்லாமல் குழந்தை வந்துட்டு, குழந்தை எங்கே போடுவீங்க தூங்குறதுக்கு?
இல்லைண்ணே. ஊஞ்சலில் தானே இருக்கும்.
ம் சரிண்ணா. இப்போ வந்து வெயில் காலத்தில் ஓகே, நமக்கு வந்து இந்த ஆயில் இந்த ஆயிலு இந்த பெயிண்ட்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். திடீர்னு மழை வந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
அது எப்படி சமாளிப்பீங்க? வேஷம் கலைஞ்சிராதா?
வெயில் வந்தால் கரையா கலையாதுண்ணே.
ம் ம்
தேங்காய் எண்ணெய் போடுறதில்ல, கலையாதுண்ணே.
ம்
மழை வந்தாலும் போகாதுண்ணே.
மழை வந்தாலும் போகாதுங்களா? ஆட்கள் வரமாட்டாங்க இல்லையா? மழை வந்தது அப்படின்னா போகாது, ஆனால் ஆட்கள் வரமாட்டாங்க அந்த நேரங்களில் வந்து.
ஆட்கள் வரமாட்டாங்க, ஜனம் எல்லாம் உள்ள இருக்கிற ஜனம் கூட வெளியே போயிடுவாங்க மழை வருதுன்னு.
ம்
அப்போது ஒன்றுமே கிடைக்காதுண்ணே அந்த மாதிரி டைம்லலாம்.
ம் அப்போ வந்துட்டு உங்களுக்கு தோராயமாக எவ்வளோ கிடைக்கும்?
அப்போது வந்து ஏதோ ஒரு நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபா, இரநூறுபா அந்த மாதிரி.
ம் ம் அந்த மாதிரி தான் கிடைக்கும். அது உங்களுக்கு போதுமானதாக இருக்குமா?
ம். இப்போ சாப்பாடுக்கு என்ன கிடைக்குது இல்லைண்ணே, அதுக்காக நான் போடுவேன்.
ம் இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நிறைய பேர் வந்து இப்போ உங்களுக்கு உதவி பண்ணிட்டும் இருப்பாங்க.
ம். ம்.
அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் ஏதாவது உதவி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்பீங்க? ஏன்னா உங்கள் பசங்களை வந்து ஸ்கூல் சேர்க்கறதே கஷ்டம்னு நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆதார் கார்டு வேணும்னு கேட்பேண்ணே, வேறு எதுவுமே இல்லைண்ணே.
ம் வேறு எதுவுமே வேணாம்.
என் பிள்ளைங்களுக்கு ஆதார் கார்டு, என் ஒய்ஃப்க்கு ஆதார் கார்டு, என் ரெண்டு குழந்தைங்களுக்கு ஆதார் கார்டு தான் நான் கேட்பேன்.
ம் ம் ம்
ம். அது இருந்தால் நான் என் பிள்ளைக்கு அக்கௌண்ட் ரெடி பண்ணி காசை ரெடி பண்ணுவேன் அவனுக்கு அக்கௌண்ட்டில்.
ம் இப்போ நம்ம குடும்ப ப பசங்க கூட உட்காந்து பேசும்போது நீங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க இல்லையா? தம்பிக்கு வந்து பிளாஸ்டிக் கை வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம்.
அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு ஏதாவது தெரியுங்களா உங்களுக்கு?
இல்லைண்ணே, ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன்னுக்கிறாங்கண்ணே.
ஜெய்ப்பூரில் ஃப்ரீயாகவே பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாண்ணே.
யார் சொன்னா அது?
ஹாஸ்பிட்டல்ண்ணே, பெரிய ஹாஸ்பிட்டல்ண்ணே.
ம் ம்
இங்கே கூட ஒருத்தர் டாக்டர் வந்திருந்தாருண்ணே பீச்சுக்கு ஒரு நாள், நம்பர் வாங்கின்னு போய்க்கிறாருண்ணே.
ம்
அவரோட வந்து பார்க்குறேன்னுக்கிறாருண்ணே.
ம் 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 காலையில் ஆரம்பிச்சு அப்படின்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க? எட்டு மணிக்கு ஆரம்பிப்பீங்களா இல்லை ஒம்பது மணிக்கு ஆரம்பிப்பீங்களா?
ஆறு மணிக்கே போட்டுருவேண்ணே.
ஆறு மணிக்கு போட்டு நைட் எத்தனை மணி வரைக்கும்?
நைட்டு ஒம்பது மணி வரலாம் இருப்பேண்ணே.
ஓகே. நடுவில் எதுவும் சாப்பிட மாட்டீங்க, எதுவுமே இது பண்ண மாட்டீங்க, இங்கே இதே இடத்துல தான் நிற்பீங்க இல்லையா?
ம். இல்லைண்ணே. ஆமாண்ணே.
ஸோ ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. கூடிய சீக்கிரம் இது மாறும் அப்படின்றத நம்புவோங்க.
ம்.
ஸோ கண்டிப்பாக மாறும்.
ஓகேண்ணே.
இதை பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய பேர் உதவுவாங்க அப்படின்றதையும் நம்புவோம். ஸோ இவ்வளோ கடினமான ஒரு சூழலில் தான் வந்து இவர் இந்த மாதிரி வேஷம் போட்டு தன்னுடைய குடும்பத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இவருக்கு நீங்கள் யாராவது உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெரினா பீச்சில் கரெக்டாக அந்த கடை வீதிகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஃபோட்டோஷாப் பக்கத்தில் தான் அவர் தங்கியிருக்கிறாரு. ஸோ யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நேரில் தான் வர முடியும். அவர்கிட்ட ஃபோன் கிடையாது, அதே மாதிரி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கிடையாது, அட்ரஸ் கிடையாது. ஸோ யாராவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு, அதாவது மெரினாவுக்கு வந்து அவரை நீங்கள் பார்த்து உதவி பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். உங்கள் வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறும் அப்படின்றத நம்ம நம்புவோண்ணே. நன்றிண்ணே.